வணக்கம் அன்பு நண்பர்களே. அரசியலை எல்லாருக்கும் பிடிக்கும், ஆனால் அரசியலுக்கு கொஞ்சம் பேரை தான் பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சாதாரணமாக ஒரு கவுன்சிலராக வாழ்க்கையை தொடங்கின மனோ தங்கராஜ் ஒரு காலகட்டத்தில் மிக முக்கியமான அமைச்சராக வரைக்கும் வந்து உட்கார்ந்தார். இந்த மனோ தங்கராஜனுடைய உண்மையான பின்னணி என்ன? தமிழக அமைச்சரவையிலிருந்து சில அமைச்சர்கள் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் கூட மற்ற எல்லாரையும் விட மனோ தங்கராஜ் விவகாரம் உன்னிப்பாக கவனிக்கப்படுது. அதுக்கு காரணம், அவர் தொடர்ந்து பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டை ரொம்ப தீவிரமா முன்னெடுத்தார். அதனாலதான் அவருடைய பதவியை காலி பண்ணிட்டாங்கன்னு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜுவே சொல்லியிருக்காரு. சரி, இப்படியெல்லாம் நிலைமை இருக்கிறப்ப உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டுட்டோம். இந்த சூழல்ல யார் இந்த மனோ தங்கராஜ், அவருடைய பின்னணி என்ன, அவர் அரசியல்ல எப்படி வளர்ந்து வந்தாரு அப்படிங்கக்கூடிய கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். kanyakumari மாவட்டத்துல கருங்கல் அப்படிங்கக்கூடிய பகுதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பகுதியை சேர்ந்தவர், அந்த கருங்கல் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியை சேர்ந்தவர் தான் மனோ தங்கராஜ். மனோ தங்கராஜை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ஆரம்ப காலத்துல சுற்றுச்சூழல் ஆர்வலராக தான் அறியப்பட்டார். அதெல்லாம் மட்டும் இல்லாம மனோ தங்கராஜ் மார்த்தாண்டத்தில் இருக்கக்கூடிய நேசமணி நினைவு கிறிஸ்தவ கல்லூரியில படிச்சுட்டு இருந்தார். அவர் படிச்சுட்டு இருந்த காலகட்டத்திலே கல்லூரியில மாணவர் பேரவை தலைவராகவும் இருந்தார். அப்ப இருந்தே அரசியல்ல ஆர்வம் ரொம்ப அதிகம். அரசியல் ஆர்வம் அப்படிங்கிறத நம்ம சொல்றதை தாண்டி அவருக்கு இன்னொரு விஷயத்துல சமூக நலன் சார்ந்த சிந்தனையும் அந்த நேரத்துல ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதுல ரொம்ப குறிப்பா குட்வில் விசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப ஒரு இதை ஆரம்பிச்சிருந்தாரு. அதன் மூலமா ஏராளமான ட்ரஸ்டட் ஒர்க்கையும் பண்ணிட்டு இருந்தாரு, நலத்திட்ட உதவிகளும் வழங்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சுய உதவி குழு இன்னைக்கு தான் பிரபலமா இருந்துச்சு. ஆனா அவர் அன்றைக்கே குழு மூலமா பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குறது, நிவாரணங்கள் செய்யறது, அரசுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் இடையில பாலமா இருக்கிறதுன்னு சில நல்ல பணிகளையும் முன்னெடுத்திருந்தார். மீண்டும் மீண்டும் சொல்றேன், இது எல்லாமே நான் மனோ தங்கராஜ் அவருடைய கடந்த கால வரலாறு தான் சொல்றேன். இன்னைக்கு அவர் எப்படி மாறி நிற்கிறாரு, இப்ப இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இன்னொரு வீடியோ வெளியிட்டிருக்கோம், மனோ தங்கராஜ் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டவருடைய பின்னணி, அது இப்போ உள்ள நிஜமுகம், நீங்க அதுல போய் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவர் அப்படி தொடர்ந்து அந்த விஷயத்துல செயல்பட்டுட்டு வந்தார். அவரோட ட்ரஸ்ட் ஒரு பக்கம் இயங்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி சொந்தமா ஒரு பத்திரிகையும் கூட சில நாட்கள் நடத்தினார், ஒரு மாத இதழ் அது. இப்படி பல்வேறு விஷயங்கள் பண்ணாலும் கூட அவர் சாதாரண கவுன்சிலராக தான் தன்னோட அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். பொதுவாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ளாட்சி அமைப்புகளில் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் அப்படிங்கக்கூடிய கிரேடு ரொம்ப முக்கியமானது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா நம்ம kanyakumari மாவட்டத்தை பொறுத்தவரை தொண்ணூத்தைந்து கிராம ஊராட்சிகள் இருக்கு, ஐம்பத்தைந்து பேரூராட்சிகள் இருந்துச்சு. அண்மையில சில பேரூராட்சிகள் நகராட்சிகளை கூட இணைக்கப்பட்டுச்சு, கொல்லங்கோடு மாதிரியான பேரூராட்சிகள். ஸோ அங்கே பேரூராட்சிகள் இருக்கு, ஐம்பத்தி ஐந்து இருந்துச்சு, அது இப்போ ஒரு ஐம்பத்தி ரெண்டாக குறைந்திருக்கலாம். நான்கு நகராட்சி இருக்கு, ஒரு மாநகராட்சி இருக்கு. இதுல மாநகராட்சியும் நகராட்சியும் போக ஊரக பகுதிகளை உள்ளடக்கி மாவட்ட பஞ்சாயத்து கவுன்சிலர்கள் இருப்பாங்க. அந்த கவுன்சிலர்கள் சேர்ந்து தான் மாவட்ட பஞ்சாயத்து தலைவரையும் தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல குமரி மாவட்டத்தில் மொத்தம் ஒன்பது மாவட்ட பஞ்சாயத்து கவுன்சிலர்கள் இருந்தாங்க. அந்த தேர்தலில் ஒரே ஒரு கவுன்சிலரா ஜனதா கட்சி சார்பில் ஜெயிச்சிருந்தாரு மனோ தங்கராஜ். அவருக்கு எப்படி ஜனதா கட்சி மேல நாட்டம் வந்துச்சு? அன்றைய காலகட்டத்தில் கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி, அதுல தான் மனோ தங்கராஜனுடைய வீடும் இருக்கு. அந்த கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில அசைக்க முடியாத மனிதராக இருந்தவர் டாக்டர் குமாரதாஸ். அவருக்கு முன்னோடி பொன் விஜயராகவன். அதில் டாக்டர் குமாரதாஸ் கிட்ட அரசியல் பயிலரங்க படிச்சவங்க ஏராளமானவங்க. இன்றைக்கும் அதிமுகவில் அந்த மேற்கு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய ஜான் தங்கம் குமாரதாசினுடைய வளர்ப்பு தான். அது மட்டும் இல்லாம மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியில ஜான் ஜேக்கப் அதே மாதிரி குமாரதாசினுடைய வளர்ப்பு தான். இன்றைக்கு கிள்ளியூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் tamilnaducongress கமிட்டியினுடைய அந்த காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய ராஜேஷ்குமார் அந்த ஜான் ஜேக்கப்ட கூடவே இருந்தவர் தான். அதே மாதிரி மனோ தங்கராஜும் தன்னோட அரசியல் பயிலரங்க குமாரதாஸ் கிட்ட இருந்தா படிச்சிருந்தார். குமாரதாஸ் ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏவாகவும் இருந்தார். ஸோ அவர் மூலமாக தான் ஜனதா கட்சி இவருக்கு அறிமுகமாகுது. ஜனதா கட்சியில சீட்டு வாங்கிறாரு. ஒரு கவுன்சிலராக தான் தன்னோட வாழ்க்கையை தொடங்கினாரு மனோ தங்கராஜ். அங்கிருந்தே அவருடைய அதிர்ஷ்டமும் ஆரம்பமாச்சு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மொத்தம் இருக்கக்கூடிய ஒன்பது கவுன்சிலர்கள்ல ஒரே ஒரு சீட்டு பெற்ற கட்சி தான் மனோ தங்கராஜ் இருந்த ஜனதா கட்சி. அந்த நேரத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் மூணு இடத்துலையும் திராவிட முன்னேற்ற கழகம் மூன்று இடத்துலையும் ஜெயிச்சிருந்தாங்க. இதுல வெற்றி பெறதுக்கு திமுக அப்படியே மனோ தங்கராஜுக்கு ஆதரவு கொடுத்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வெற்றி முக்கியம் அப்படிங்கிறதுனால கணிசமான இடம் வேணும் அப்படிங்கிறதுக்காக மனோ தங்கராஜுக்கு ஆதரவு கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில் மனோ தங்கராஜ் மாவட்ட பஞ்சாயத்து தலைவரும் ஆயிட்டாரு. கல்லூரியில மாணவர் பேரவை தலைவராக இருந்த மனோ தங்கராஜ் இப்ப மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் வரை உயர்ந்துட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை அந்த பதவி காலம் இருந்துச்சு. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் அடுத்த முறை சீட்டு வேணும், ஜனதா கட்சியெல்லாம் நீர்த்து போயிருச்சு, இனி திரும்பியும் ஜெயிக்கணும்னா திமுக பக்கம் நகர்ந்துருவோன்னு ரெண்டாயிரத்தி ஒன்றுல திமுகவை நோக்கி தன்னோட ஜாகையை மாத்தினாரு மனோ தங்கராஜ். ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரையிலான மீண்டும் மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக இருந்தார் மனோ தங்கராஜ். அந்த நேரத்தில் அவருடைய மனைவி அஜிதா வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, செவிலியர் பணியில இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் இந்த மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் பதவி இருக்குல்ல, அந்த பதவி என்பது பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. உடனே பெண்களுக்கு ஒதுக்கின உடனே மனோ தங்கராஜ் அப்படியே தன்னுடைய மனைவியை வெளிநாட்டில இருந்து கூட்டு வந்து அவங்கள தேர்தலில் நிறுத்தினார். அதுல மீண்டும் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. அஜிதா மனோ தங்கராஜ் மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக இருந்தாங்க. ஸோ அந்த ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் பதவி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் மனோ தங்கராஜ் கரங்களில் தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவருக்கு திமுகக்குள்ள அடுத்தடுத்த கட்டத்துக்குள்ள போகணும் அப்படிங்கக்கூடியதுல ரொம்ப ஆர்வமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருந்தாரு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அந்த நேரத்தில் தான் குமரி மாவட்ட திமுகல அசைக்க முடியாத சக்தியா இருந்தார் சுரேஷ்ராஜன். சுரேஷ்ராஜனை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூன்று வயதுல தமிழக அமைச்சரவையில இடம்பெற்றவர். முப்பத்தி மூன்று வயதுல கருணாநிதியினுடைய முதல் அந்த அமைச்சரவையிலே முதன் முதலாக சுரேஷ்ராஜன் சேர்த்துக் கொள்ளப்பட்ட போது முப்பத்தி மூன்று வயது தான் அவருக்கு, மிக இளையவர். அவர் வந்து சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தார். அதுக்கு அறக்க மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கிற பொழுது சுற்றுலா மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராகவும் இருந்தார். ஸோ அப்போ சுரேஷ்ராஜன் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் இங்கே மாவட்ட செயலாளராக போல வச்சினார். அதே நேரத்தில் சுரேஷ்ராஜனுக்கு ஆதரவாக முதன் முதல்ல ஒரு மாவட்ட செயலாளர் தேர்தல் நடக்கிறப்ப ஒரு தேர்தலில் சுரேஷ்ராஜனுக்கு ஆதரவாக வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு வீடு வீடாக போய் ஓட்டு கேட்டு வேலையெல்லாம் பார்த்தாரு மனோ தங்கராஜ். ஆனால் அடுத்த தேர்தல்லையே அவர் முடிவெடுக்கிறார். அடுத்த மாவட்ட செயலாளர் தேர்தலில் நம்ம இப்படியே அரசியல் பண்ணிட்டு இருந்தா சுரேஷ்ராஜனுடைய நிழல்ல மட்டும்தான் நம்ம கடைசி வரை இருக்கணும், ஸோ நம்மளும் மாவட்ட செயலாளர் தேர்தலை கண்டஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அந்த தேர்தலில் சுரேஷ்ராஜனோட காம்பிடேட்டராக எல்லாராலையும் பார்க்கப்பட்டவர் nagercoil உடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ராஜன். ஆனால் ராஜனை பொறுத்த வரைக்கும் என்ன முடிவெடுக்கிறாருன்னா, சுரேஷ்ராஜன் கட்சிக்குள்ள நல்ல செல்வாக்கானவர், ஸ்டாலின் கூட நல்ல நெருக்கத்தில் இருக்காரு, கருணாநிதி கிட்டையும் குட் புக்கில் இருக்காரு, ஸோ அவரை எதிர்த்து நம்ம ஜெயிக்க முடியாது, மாவட்ட செயலாளர் தேர்தல் அப்படின்னா கூட கடைசி நேரத்தில் அவருக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க தலைமை, ஸோ நம்ம நிற்க வேண்டாம்னு முடிவெடுத்து தலைமை செயற்குழு உறுப்பினரை நோக்கி அவர் நகர்றாரு. ஆனால் அந்த நேரத்தில் தோத்துருவோங்கிறது நூறு சதவீதம் தெரிஞ்சோம் மனோ தங்கராஜ் சுரேஷ்ராஜனுக்கு எதிராக மனு தாக்கல் பண்ணார். அன்றைக்கெல்லாம் ஒட்டுமொத்த kanyakumari மாவட்டமும் ஒரே மாவட்டத்தின் கீழே இருந்துச்சு. ஸோ மனோ தங்கராஜ் what வேட்புமனு பண்ண உடனேயே பலரும் ஆச்சரியமாக பார்த்தாங்க, இவர் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர், இவர் போய் சுரேஷ்ராஜனை எதிர்க்க முடியுமா, அவரெல்லாம் அமைச்சராக இருந்தவர் அமைச்சர், ஆனால் அவரை போய் எதிர்த்து நிற்கிறாரே அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஆனால் மனோ தங்கராஜுக்குள்ள அதுக்குள்ள ஒரு அரசியல் கணக்கு இருந்துச்சு. சுரேஷ்ராஜனை தான் எதிர்த்து நிற்கிறதன் மூலமா தலைமை கழகத்துக்கிட்ட தான் நம்பர் டூல இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிறதுக்காக சுரேஷ்ராஜன் அந்த வேலையை செஞ்சிருந்தாரு. சுரேஷ்ராஜனுக்கு எதிராக மனோ தங்கராஜ் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. ஆனா அவங்க எல்லாரும் எதிர்பார்த்தது மாதிரியே சுரேஷ்ராஜன் அந்த தேர்தலில் ஜெயிச்சிருந்தாங்க. இதனிடையில தான் குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதையா ரெண்டாயிரத்தி பதினான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் பாஜக kanyakumari நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியிலையும் ஜெயிச்சிருந்துச்சு. ஸோ அந்த இதில் மிக முக்கியமான ஒரு ரியாக்ஷன் ஆயிருந்துச்சு. திமுக அமைப்பு ரீதியாக மிக வலுப்பெற வேண்டியிருந்துச்சு. ஏன்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வாஸ் அவுட் ஆன தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினான்கு பாராளுமன்ற தேர்தல். ரெண்டாயிரத்தி பதினான்கு பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுக முப்பத்தி ஏழு தொகுதிகளிலையும் பாஜக கூட்டணி, அதாவது குறிப்பாக பாஜக kanyakumari யிலையும் அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரியிலையும் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ திமுகவுக்கு ஒரு புத்துயிர் பாய்ச்ச வேண்டியிருந்துச்சு. ஸோ அந்த கட்சி அமைப்பு ரீதியாக பிரிக்கப்பட வேண்டிய ஒரு அவசியம் இருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் kanyakumari மாவட்டமும் கிழக்கு மேற்குன்னு இரண்டாக பிரிக்கப்பட்டுச்சு. அதில் கிழக்கு மாவட்டத்தில் சுரேஷ்ராஜனை எதிர்த்து செந்தில் முருகன் அப்படிங்கிறவர் நின்னார். ஆனால் சுரேஷ்ராஜன் அதில் ஜெயிச்சிட்டாரு. அதே நேரத்தில் செந்தில் முருகன் அதுக்கப்புறம் காலப்போக்கில் அமமுகவில் சேர்ந்து கடைசி இப்போ என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு பார்க்க முடியலை. ஸோ அதே நேரத்தில் அங்கே மேற்கு மாவட்டத்தை பொறுத்தவரை மனோ தங்கராஜுக்கு எதிராக ஒரு ஊராட்சி மன்ற தலைவி நிறுத்தப்பட்டாங்க. ஒரு கட்டத்தில் தேர்தல் அறிவாலயத்தில் நடக்கிறப்ப பெரிய பிரச்சனைகளே ஏற்பட்டு தேர்தல் முடிவுகளே நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் மனோ தங்கராஜ் இன்னொரு காயநகரத்தில் செஞ்சார். நேராக கனிமொழிகிட்ட போய் சரண்டர் ஆனாரு. கனிமொழியினுடைய ஆதரவாளராக அவர் அறியப்பட்டார். கனிமொழி அவருக்கு உதவிகள் செய்யறதுக்கு முடிவெடுத்தாங்க. ஒரு முறை கனிமொழி அவர்களுடைய வீட்டுக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சென்றிருக்கிற பொழுது அவரை சந்திச்சு இந்த பிரச்சனையெல்லாம் முறையிட்ட உடனே அறிவாலயத்தில் இந்த நடந்த இந்த பிரச்சனையினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்படியெல்லாம் நடந்து நிலைமையெல்லாம் சமாதானமாகி முடிஞ்ச உடனே தான் மிக முக்கியமான திருப்பு முனை நடந்துச்சு. அதாவது வழக்கமாக என்னன்னா, திமுகல யாருக்காவது பொறுப்பு போடுறது அப்படின்னா யாருடைய கையெழுத்தோட வரும்னா பொதுச் செயலாளர் கையெழுத்துல வரும். ஆனால் திடீர்னு அறிவாலயத்தில் குமரி மேற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளரா, அதாவது தேர்தல் நடந்து வெற்றி பெற்றால் அது மாவட்ட செயலாளர், தேர்தல் நடத்தாமல் பொறுப்பு போட்டால் அது பொறுப்பாளர், அந்த பொறுப்பாளராக மனோ தங்கராஜை நியமிக்கிறோன்னு கருணாநிதி கையெழுத்து போட்டு ஒரு அறிக்கை முரசொலியில் இடம்பெற்றது. தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் திமுகவினுடைய தலைவராக இருந்த கருணாநிதி கையெழுத்து போட்டு கடைசியாக மாவட்ட பொறுப்பாளராக வந்தவர் மனோ தங்கராஜ் தான். ஸோ அந்த வகையில் அதற்கு பின்பு அவர் அப்படியே தன்னை நிலைநிறுத்தி தக்க வச்சு கொண்டு தொடர்ந்து மாவட்ட செயலாளர் பதவியும் காப்பாற்றிக்கிட்டு இருந்தார். இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு இரண்டு பிரபலமான வேட்பாளர்கள் Kanyakumari யில் ஆஸ்டினும் nagercoil இல் சுரேஷ்ராஜனும் தோல்வி அடைந்து விட்டதால் மனோ தங்கராஜிற்கு அமைச்சர் வாய்ப்பு வந்தது. ஆனால் தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி நல்லாவே களமாடினாரு. பாஜகவுக்கு எதிராக உறுதியான குரலை முழங்குனதா அவர் இப்போ சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு ஆதரவாளர்கள்லாம் அதனால தான் அவரோட பதவி போயிடுச்சு அப்படின்னு கிளப்பி விடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் உள்ளூருக்குள்ள ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் இருந்ததுனால தான் அமைச்சர் பதவியில கை வச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, மனோ தங்கராஜனுடைய அமைச்சர் பதவி ஏன் போச்சு, உண்மையான பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? அந்த வீடியோவோட லிங்கும் நம்ம டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அந்த வீடியோவும் கையோட பார்த்துருங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.